நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். எப்போவுமே நாம் பெற்றோர்கள் இடத்துல அன்பாகவும் பாசமாகவும் இருக்கணும். பெற்றோர்கள் நம்ம இடத்துல கடன் படலை, நாம் தான் அவர்கள் இடத்துல நிறைய கடன் பட்டிருக்கோம். நமக்கு நம்பிக்கையாக இருப்பவங்க யார் அப்படின்னு பார்த்தா சினிமா நடிகர்களோ அல்லது விளையாட்டு வீரர்களோ அல்ல, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதான பெற்றோர்கள் தான். ஏன்னா சில குடும்பங்களில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் அவங்களுடைய வயதை குறைச்சிக்கிட்டு என்னாலேயும் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை கதாநாயகர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல். myv3ads உறுப்பினர்கள் இடத்துல நிறைய பதட்டம், பயம், கேள்விகள். எம்டி சரணடைஞ்சு உள்ளார இருக்கார், பேமெண்ட் வரல, அலுவலகங்கள் மூடப்பட்டது, அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள். அப்ளிகேஷன் ஏன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க அப்படின்றதுக்கான பதில் என்னென்னா, ஒரு வழக்கில் ஒரு காவல்துறை EOW வந்து கோர்ட்டில் வந்து விசாரணைக்காக சில தகவல்களை முன்னுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தகவல் சரியானதாக இருக்கணும். இன்றைக்கி ஒரு தகவல் நாளைக்கு ஒரு தகவல் இருக்கக்கூடாது. myv3ads அப்ளிகேஷனில் கிட்டத்தட்ட ஒரு 65-69 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா இத்தனை லட்சம் பேர் தான் இதில் பயணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்றைக்கி கோர்ட்டில் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 10 பேரோ 5 பேரோ மறுபடியும் ஒரு ஓஎம் உறுப்பினராக என்ட்ரி ஆகிட்டு உள்ளார வந்தாங்களானாலையும் நாளைக்கு பார்க்கும்பொழுது அதனுடைய கவுண்ட் அதிகமாகும். அப்போ வந்து கோர்ட்டில் நேற்று இவ்வளோ சொன்னீங்க, இன்றைக்கி இவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். ஸோ அதுக்காக தான் அப்ளிகேஷனை சஸ்பெண்ட் செஞ்சா அப்படின்னு சொன்னால் யாரும் உள்ளுக்குள்ளார ஜாயின் பண்ண மாட்டாங்க. நம்ம கோர்ட்டில் கொடுக்கக்கூடிய கவுண்ட்டு சரியானதாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் சஸ்பெண்ட் செய்திருக்காங்களே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. இடைக்கால தடை தான். ஆனால் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. எல்லோரும் சீலிங் அமௌண்ட்டை அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சில நபர்களுக்கு அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அதை டெலீட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகலை. அதுவுமே நீங்கள் வந்து அப்ளிகேஷனை ஷேர் பண்ணுறதன் மூலிமா ப்ளூடூத்து ஷேர் சாட் மூலிமா பண்ணிவிட்டு நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதற்கிடையில் நிறைய நபர்கள் குரங்கு வித்தைகள் காமிப்பது போல் நிறைய செய்திகள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் கம்பெனி அவ்வளோதான், மூடிட்டாங்க, முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. மயில்சாமி ஒரு படத்தில் ஒரு குரங்கு வித்தை காமிப்பார். எது எதையே சொல்லுவார், ஜக்கம்மா அது இதெல்லாம் சொல்லி அங்கே பார்க்கக்கூடிய நபர்களெல்லாம் பயப்படுத்தி அவங்க பாக்கெட்டில் இருக்கிற காசெல்லாம் எடுத்து போட வைப்பார். அதுக்கப்புறம் அவங்களுக்கே வந்து திருநீர்லாம் அடித்து இதை திரும்பி பார்த்தீங்கன்னா ரத்தம் கக்கி சாவிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போக வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி myv3adsக்கு எதிராக சில வித்தைகள் காமிக்கக்கூடிய நபர்கள் myv3adsக்கு எதிரான சில நபர்களை வச்சியே myv3ads உறுப்பினர்களை பயப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் பயந்து நிறுவனத்துக்கு எதிராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் myv3ads உறுப்பினர்களுக்கு தெரியும், அவங்க காட்டக்கூடியது குரங்கு வித்தை தான். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க பணத்தை வாங்குறதுக்கு. அங்கே பார்க்கக்கூடிய பார்வையாளர்களிடம் இருந்து யாரும் பணம் போடலைன்னா கடையை சுற்றிக்கிட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க, அங்கே யாராச்சும் மக்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் myv3adsக்கு எதிராக சில வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் உறுப்பினர்கள் யாரும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? குரங்கு வித்தைகள் காமிக்கிறவங்க காமிக்கிட்டோம். நம்மளுடைய வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது, நமக்கு பாதுகாப்பானதாக இருக்குது. மற்றவங்க சொல்கிற மாதிரி பணத்தை எடுத்துகிட்டு ஓடிடுவாங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாலையும் எம்டி நினச்சாலும் இப்போ ஓட முடியாது, அவர் பணத்தை எடுக்கவும் முடியாது. ஒரு பேமெண்ட் கூட வாங்காத பர்ச்சேஸ் பண்ண நபர்கள் எல்லாருடைய பணமும் வங்கியோட அக்கௌண்ட்டில் தான் இருக்குது, அது பாதுகாப்பாக தான் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நாம் ஏன் பயப்படணும்? நமக்கு உண்டான தீர்ப்பு கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். எம்டி அவர்களுக்கு இந்த ஒரு 20ஆம் தேதியோ அல்லது செப்டம்பர் 5க்குள்ளே 100% பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வெளியில் வந்து கண்டிப்பாக நமக்கு உண்டான ஒரு தகவலை அவர் சொல்லியே ஆகணும். கோர்ட்டு நமக்கு உண்டான தீர்ப்பை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது வரைக்கும் நாம் யாரும் பயப்படாமல் பதட்டத்தில் நிறுவனத்துக்கு எதிராக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் பொறுமையாக இருந்தோம்னாவே நமக்கு உண்டான வெற்றி 100% கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்திங்கன்னா myv3adsல் இத்தனை லட்சம் பேர் இருந்து யாருமே ஏமாந்துட்டோம் அப்படின்னு போய் யாருமே இது வரைக்கும் புகார் கொடுக்கப்படவே இல்லை. ஒரு சில நபர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு சில நபர்களினுடைய தூண்டுதலால் போய் கூட அவங்க கொடுத்துருக்கலாம். பட் ஒரு வழக்கை விசாரிக்கும் பொழுது அந்த வழக்கில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் பயன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்து அந்த வழக்குக்கு தீர்ப்பு கண்டிப்பாக வழங்கப்படும். அந்த வழக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் எம்டி அவர்கள் நமக்கெல்லாம் செஞ்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய தியாகம் யாராலையும் செய்யவே முடியாது. நம்மளால் ஒரு மணி நேரம் ஒரு 4 செவத்துக்குள்ளார செல்ஃபோன் இல்லாமல் அல்லது ஒரு நாள் இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எம்டி அவர்கள் கம்பெனியை மீட்டு கொண்டு வரணும், மக்கள் myv3ads நிறுவனத்து மேலே வச்ச நம்பிக்கை மீட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 35 நாட்கள் யாரோட தொடர்பும் இல்லாமல், ஒரு செல்ஃபோன் இல்லாமல், வெளியில் என்ன நடக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, myv3ads நிறுவனத்தை பற்றி, myv3ads எம்டியை பற்றி அப்படின்னு எதுவுமே தெரியாமல் இருக்கிறார் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம யாராச்சும் ஒரு ஆள் நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியுமா நிறுவனத்துக்காக? கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸோ எல்லாத்தையும் சரி பண்ணணும், நிறுவனத்து மேலே இருக்கிற களங்கத்தை எடுக்கணும் அப்படின்றத அடிப்படையில் தான் அவர் உள்ளுக்குள்ளார போயிட்டு நிறுவனத்தின் மீது கொடுக்கப்பட்ட எல்லா வழக்குகளுக்கும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 35 நாள் இருந்திருக்கார், உள்ளார இருக்கிறாரு. இன்னும் ஒரு 25 நாள் இருக்குது செப்டம்பர் 5க்கு. ஸோ அதுக்குள்ளார கண்டிப்பாக ஒரு நல்ல பதில் கிடைக்கும். காவல்துறையில் கொடுக்கப்பட்ட அனைத்து விதமான விவரங்களையும் நீதித்துறை விசாரித்து சரியாக தான் இருக்குது. நிறுவனம் எங்கேயும் யாரையும் ஏமாற்ற முற்படலை, இங்கே ஏமாந்ததாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் பெருசாக வரல அப்படின்றத கருத்தில் கொண்டு, மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும். அது வரைக்கும் நம்மளுடைய பொறுமை தான் நிறுவனத்துக்கு ஒரு ஆதரவு, நமக்கு உண்டான ஒரு வெற்றி அப்படின்றத எல்லோரும் மனசில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது வந்து நிறுவனத்துக்கு ஆதரவாக கிடையாது, நமக்கு ஆதரவு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதுசாக நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அந்த மக்களுக்கு ஒரு ஆதரவு. ஏற்கனவே புதுசாக ஜாயின் பண்ண மக்கள் 4-5 மாதம் ஆகியும் இன்னும் பணம் வரல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தம். நாம் ஏதாச்சும் ஒரு சில நபர்கள் ஒரு ஆவேசத்துலேயோ அல்லது ஒரு பதட்டத்துலேயோ பயத்திலேயோ மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நிறுவனத்துக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு புகார் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பழைய நபர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆல்ரெடி ஜாயின் பண்ணி அவங்க பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டோட அதிகமாக வாங்கினவங்களுக்கு இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி போனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் புதுசாக ஒரு பேமெண்ட் கூட வாங்காத நபர்களுக்கு ஒரு சில நபர்கள் செய்யும் சில செயலால் இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் நீட்டிப்பாச்சுன்னா அது அவங்களுக்கு மேலும் இன்னும் கஷ்டத்தை உண்டாக்கும். அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய பொறுமை கண்டிப்பாக இந்த நேரத்தில் தேவை அப்படின்றத சொல்லிக்கிறேன். எம்டி வெளியில் வந்து நம்மளுடைய அப்ளிகேஷனில் இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த அப்ளிகேஷன் பேரில் நிறுவனத்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்னாலும் வேறு ஒரு பெயரில் நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாத்தையும் மாற்றி கண்டிப்பாக நிறுவனத்தை ரன் பண்ணுவாங்க அப்படின்றதும் நம்மளுக்கு தகவலாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு வகையில் நிறுவனத்தை ரன் பண்ணுவாங்க, நமக்கு உண்டான பெனிஃபிட்டை கட்டாயம் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம எல்லோரும் நம்பிக்கையோடு காத்திருப்போம். நம்ம மக்கள் இது வரைக்கும் பொறுமையாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு இல்லையா எம்டி உள்ளுக்குள்ளார, அவர் வெளியில் வரும்போது நம்ம நிறுவனத்து மேலே இவ்வளோ மக்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களா அப்படின்றத அவர் பார்த்து வியந்து கண்டிப்பாக இவங்களுக்காக நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும் அப்படின்றத நினைக்கிற மாதிரி நம்மளுடைய பொறுமை இருக்கணும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.